வடசென்னை யார் வந்து நல்லதாக செய்கிறாங்களோ அவங்கள 10 வாட்டி கூட ஜெயிக்கலாம். செய்யலாம் ஜெயிக்கிறது கஷ்டங்க.
இப்போ ஆட்சி வந்தது அந்த பிரி பஸ் தான் எங்களுக்கு விட்டுக்கிறாங்க. மாதம் அந்த 1000 ரூபான்னு சொன்னாங்க, அந்த 1000 ரூபாவும் எங்களுக்கு வரல.
மோடி வரலாம்னு நினச்சோம்னா அது முடியாது.
மோடி வந்தால் நல்லா இருக்கும்னாங்கல்ல, இப்போ அதே மோடி வந்தால் நாசமாக போயிடுன்றாங்கல்ல.
அவர் வந்தால் இந்திக்காரன் தான் நல்லது. இந்த நண்டு கூட இந்திக்காரன் தான் வைப்பான்.
மாற்றம் கொண்டு வரணும், நம்ம கையில தான் இருக்குது.
நடிகை kasthuri வந்து எப்பயுமே அரசியல் பத்தி ரொம்ப பரபரப்பா பேசிட்டே தான் இருப்பாங்க. அவங்களோட எல்லா இன்டர்வியூஸ் பாத்தீங்கன்னாலுமே இப்போ வந்து நாம் தமிழர் கட்சிகளை மட்டும் சங்கிகளே இல்லையா, எல்லாரும் நிறைய பேர் அங்கேயும் சங்கிகள் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க.
தமிழ் தேசியம் என்பது ஒரு நீர் பூத்த நெருப்பு. அதை சீமா ஏமாத்திட்டு இருக்கார். ஆனால் சீமானிடம் இருக்கக்கூடியவன் ஏமாந்துட்டு இருக்கான். kasthuri ஒரு குட்டை பாவாடை நடிகை. அந்த அம்மாவுக்கு தமிழ்நாடு அரசியலே தெரியாது. பொழப்பு கெட்ட இந்த யூடியூபர்ஸ் வீவர்ஸை கவர வேண்டும் என்பதற்காக கோடம்பாக்கம் கழிசடைகளை எல்லாம் சமூக நீதி பேச வைக்கிறாங்க. ஏதோ வீவர்ஸ் வரணுங்கிறதுக்காக சில சங்கி சேனல் இது பெருசு பண்றாங்களே தவிர உண்மை அதுவல்ல. குட்டப்பாவாடை kasthuri எல்லாம் பெரியாரையும் காமராஜையும் கக்கனையும் ரெட்டமலை சீனிவாசனுக்கும் வகுப்பெடுக்கக்கூடிய நிலைமை உருவாயிருச்சு. கேரளாவில் kasthuri பேசிட்டு நடமாட முடியாது, தலை காட்ட முடியாது.
நடிகை கஸ்தூரியை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி அவங்க வந்துட்டு ஓபிசி பத்தி பேசினாங்க, அவங்க கொலைகாரர்கள்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரியான அவங்க பரபரப்பான விஷயங்களை வந்து அவங்க பேசிட்டு தான் இருக்காங்க அப்பப்போ. மேபி அவங்களுக்கு வந்துட்டு அரசியலுக்கு வரலாம், ஏதோ ஒரு பதவி கிடைக்கும் அப்படின்ற அந்த ஆசையில் இப்படி பேசுறாங்களோ,
வேற என்ன, அதுதான் ஆசை,
ஒருவேளை அதனால சங்கிகளை பத்தி அவங்க ரொம்ப பேசுறாங்களோ.
அதுதான் காரணம்.
இவ்வளவு பிரச்சனை நடக்கும்னு தெரியும், தமிழ்நாட்டுல இதுக்கு எதிர்ப்பலைகள் வரும்னு தெரியும், கோட்டா ஜாதிக்காரர்கள்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சு அவங்க அதை வந்து வேணும்ட்டே தான் அதை செய்யறாங்க.
ஆமாம், அவர்களுக்கு சொல்லக்கூடிய அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆர்எஸ்எஸ்ல இருந்து, ஆர்எஸ்எஸ் ஆதரவு தளத்திலிருந்து, bjp ஆதரவு தளத்திலிருந்து கஸ்தூரியை பாதுகாக்கிறார்கள்.
ஏன் ஆர்எஸ்எஸ் வந்து கஸ்தூரியை செலக்ட் பண்ணணும்?
kasthuri இந்த சமூக நீதி அரசியலை குட்டப்பாவாடை பேசுவதற்கு வேறு யாரும் நாதி இல்லை. குட்டப்பாவாடை தயாராக இருக்கு, குட்டப்பாவாடை பேசுது. நயன்தாராட்ட போய் சொல்ல முடியுமா? திரிஷாட்ட போய் சொல்ல முடியுமா? சங்கிகள் என்ன நினைக்கிறான்? அந்த கோட்டாவில் எல்லாம் வந்துட்டான், நமக்கு இணையாக வந்துட்டான், இதை ஒழிக்கணும்னு நினைக்கிறான். அதுக்காக இந்த குட்டை பாவாடை கஸ்தூரியை போன்றவர்கள்லாம் களத்தில் இறக்கி விடுறான்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் திரு tamizha tamizha pandian சார் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், நடிகை kasthuri வந்து எப்பயுமே அரசியல் பத்தி ரொம்ப பரபரப்பா பேசிட்டே தான் இருப்பாங்க. அவங்களோட எல்லா இன்டர்வியூஸ் பார்த்தீங்கன்னாலுமே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரோ இல்ல ஒரு கட்சியவோ சார்ந்துதான் அவங்க எப்பயுமே கருத்துக்களை தெரிவிப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ வந்து நாம் தமிழர்கள் கட்சிகளை மட்டும் சங்கிகளே இல்லையா, எல்லாரும் நிறைய பேர் அங்கேயும் சங்கிகள் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, கஸ்தூரியை பொறுத்தவரை kasthuri ஒரு குட்டை பாவாடை நடிகை. அந்த அம்மாவுக்கு தமிழ்நாடு அரசியலே தெரியாது. பொழப்பு கெட்ட இந்த யூடியூபர்ஸ் வீவர்ஸை கவர வேண்டும் என்பதற்காக கோடம்பாக்கம் கழிசடைகளிலெல்லாம் சமூக நீதி பேச வைக்கிறாங்க.
ம்.
பொதுமக்கள் இந்த இணையதளத்தெல்லாம் புறக்கணிக்கணும்.
ம்.
காரணம், அரசியல் பேசுவதற்கு தமிழ்நாட்டில் ஆளே இல்லை என்ற நிலைமை இல்லை.
ஓகே.
பல பேர் இருக்காங்க. ரெண்டாவது, இந்தியாவுக்கே வழிகாட்டிய மாநிலம் தமிழ்நாடு. காமராஜர் 3 பிரதமர்களை உருவாக்கினார். எழுத படிக்க தெரியாது, கல்லூரிக்கே போகலை, பள்ளிக்கூடத்துக்கே போகலை, மலைக்கே ஒதுங்கலை. ஆனால் யார் பல்கலைக்கழகம் கட்டினாலும் காமராஜரை படிக்காமல் பல்கலைக்கழகமே இயங்க முடியாது.
இல்ல.
குட்டப்பாவாட கஸ்தூரிக்கு தெரியுமா? தந்தை பெரியார் சமூக நீதியினுடைய தூணது.
ம்.
இந்தியாவே நடுங்கும். சாதாரண கடைக்கோடி கருணாநிதி பல பிரதமர்களை பல ஜனாதிபதிகளை உருவாக்கினார். காங்கிரஸ் அரசாங்கம் கவிழ்ந்து போகாமல் காப்பாற்றியவர் கருணாநிதி. கருணாநிதி யார்கிட்ட கணக்கு புள்ள? அண்ணாவும் கருணாநிதியும் பெரியார்கிட்ட கணக்கு புள்ள. இந்திரா காந்தி இண்டிகேட் சிண்டிகேட் உடைந்த பிறகு குட்டப்பாவாடை கஸ்தூரிக்கு நான் சொல்லுவதை முழுமையாக கேட்டுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
குட்டப்பாவாடை kasthuri, காமராஜே, நிஜலிங்கப்பா போன்ற மூத்த தலைவர்கள் காங்கிரஸை உடைத்த பிறகு, காங்கிரஸை காலாவதி ஆன பிறகு, என்னாச்சு கூப்பிடாரா, காலாவதி ஆன பிறகு இந்திரா காந்தி வந்து சரண்டரான இடம் தமிழ்நாடு.
ஓகே.
கருணாநிதி விவி கிரிக்கு வாக்களிக்கவில்லை. தமிழ்நாடு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்திரா காந்தியுடைய வேட்பாளரான விவி கிரிக்கு வாக்களிக்கலைன்னா காமராஜரை போல மூத்த தலைவர்கள் காங்கிரஸை உடைச்சிட்டு
ம்.
சஞ்சீவ ரெட்டிக்கு ஜனாதிபதி ஆக்குனாங்கன்னா இந்திரா காந்தியுடைய ஆயுசே முடிஞ்சிருக்கும். அப்படி காப்பு இந்திரா காந்தி வந்து சன்றான இடம் எங்கே? பெரியாருடைய கணக்கு புள்ள சிசியன் கருணாநிதி வீட்டில். இது தெரியுமா குட்டப்பாவாட கஸ்தூரிக்கு? சமூக நீதியும் சமத்துவம் இந்தியாவுக்கே வழிகாட்டுற மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டை அதை வந்து சங்கிகள் எந்த காலத்திலையும் சிம்ம சொப்பனமாக இருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். பார்ப்பனியத்தை எதிர்க்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான்.
தமிழ்நாடு.
எந்த காலத்திலையும் bjp தனிச்சு நின்று கவுன்சிலர் கூட ஆக முடியாத மாநிலம் தமிழ்நாடு தான்.
தமிழ்நாடு.
பெரியாருடைய துரோகம் செய்த அண்ணாதுரை கும்பல், திமுக, அண்ணா திமுக, தேமுதிக, மதிமுக எல்லாம் திக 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 இல்லாமல், பெரியாருடைய விலாசம் இல்லாமல் இங்கே எவனும் கட்சியை நடத்த முடியாது. இப்படிப்பட்ட மாநிலத்தினுடைய அரசியலை தெரிந்து கொள்ள விரும்பாத குட்டப்பாவாட கஸ்தூரியை ஏதோ வீவர்ஸ் வரணுங்கிறதுக்காக சில சங்கி சேனல் இதை பெருசு பண்ணுறாங்களே தவிர உண்மை அதுவல்ல.
ஓகே.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ் தேசியம் என்பது ஒரு நீர் பூத்த நெருப்பு. அதை சீமா ஏமாத்திட்டு இருக்கார். ஆனால் சீமானிடம் இருக்கக்கூடியவன் ஏமாந்துட்டு இருக்கான். அவன் யாருடைய சிஷியன்னா பெரியாருடைய சிஷியனா கருணாநிதி, அண்ணாதுரை, இப்படி பல பேர் வர்றாங்க. ஆனால் நாம் தமிழர் சிஷியன் பூரா சீமான் சிஷியன் இல்லை, பிரபாகரனுடைய சிஷியன். பிரபாகரன் ஆயுத போராட்டத்தின் மூலம் உலக வரலாற்றையே உலக வரைபடத்தையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியவர். புட்டு அம்மா எப்படா 40 ஆண்டு காலம் அந்த யுத்தத்தை நடத்தினான், உலகம் பூரா ஆயுதங்களை கப்பலில் ஏற்றி கொண்டு வந்து அந்த குடா நாட்டில் அந்த ஆயுதங்களை எப்படி நடத்தினான்னு உலகத்தையே கட்டுப்படுத்துகிற அமெரிக்க CIA மிரண்டு போய் பார்க்குறான். பொட்டும் பிரபாகரன் எப்படா அந்த யுத்தத்தை நடத்துகிறானுங்க. அப்போது இவ்வளவு பெரிய வரலாற்றுக்குரியவன் தமிழன். குட்டப்பாவாடைக்கு என்ன தெரியும்? அதனால் தமிழ்நாட்டு அரசியல் என்பது இன்றைக்கி சீர்கெட்டு போய் கோடம்பாக்கம் கழிசடைகளெல்லாம் அரசியல் பேசக்கூடிய அளவுக்கு போயிடுச்சு. தமிழ்நாட்டு அரசியல் விஜய் விட்டு போய் நிற்கிது. ஆனால் தமிழ்நாட்டு அரசியல் என்றாவது ஒரு நாள் தன்னுடைய தலை விதியை மீட்டெடுக்கும். 50 ஆண்டு காலம் கோடம்பாக்க கழிவறையாக மாறி போச்சு அரசியல். ஆனால் தமிழ்நாட்டுடைய சமூக நீதி தந்தை பெரியார், காமராஜர், கக்கன், ஜீவா, ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், பல பிரமுகர்கள் தமிழ்நாட்டில் தான் போயிருக்கான். வட இந்தியாவில் விரல் பட்டு எண்ணக்கூடிய தலைவர்கள் தான்.
இதில் அத்தனை பேருடைய ஒட்டுமொத்த உழைப்பையும் நேரடியாக அம்பேத்கர் கொடுத்தார்.
ஓகே.
அப்போ குட்டப்பாவாடைக்கு அம்பேத்கரை பற்றி என்ன தெரியும்?
இல்ல சார், இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது நடிகைகள் அப்போ அரசியல் பேசவே கூடாதா?
பேசவே கூடாது. கேரளாவில் யாராவது பேசி பார்த்துருக்கீங்களா?
அப்படிப்பட்ட ஒரு நடிகை தான் ஜெயலலிதா அவங்க வந்து முதலமைச்சர் ஆயிருக்காங்க.
இல்லை, அதே சாபக்கேடு தான். ஜெயலலிதா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரானது தமிழ்நாட்டின் சாபக்கேடு. கருணாநிதியை போன்ற ஒரு கழிச்சடைகளெல்லாம் ஜெயலலிதாவே பரவாயில்லன்னு ஏற்றுக்கிட்டான், வேற ஒன்றுமே இல்லை.
ஓகே. அவருக்கே பரவாயில்ல.
கருணாநிதியுடைய சந்தர்ப்பவாத அரசியல் ஒழிப்பதற்காகத்தான் எம்ஜிஆரை கண்டுபிடிச்சான் அந்த மக்கள். கருணாநிதி சரியாக இருந்தால் 7 முறை இப்போ முதலமைச்சராக வர்றாரு. ஒரிசா பிஜு பட்நாயக், பிஜு பட்நாயக்குடைய மகன் நவீன் பட்நாயக்.
நவீன் பட்நாயக். பட்நாயக்
பிஜு பட்நாயக்கே பல முறை முதலமைச்சராக இருந்தார்.
சேர்ந்தவர்.
அப்போ ஒரிசா அரசியலே பிஜு பட்நாயக்கு குடும்பத்தில் தான். குழந்தை குட்டி பொண்டாட்டி பிள்ளையே கிடையாது. யார்? நவீன் பட்நாயக்கு.
நவீன் பட்நாயக்.
அவங்க அப்பா மிகப்பெரிய வள்ளல், விமான ஓட்டி, சொந்தமாக விமானம் வச்சுருந்தேன்.
ஓகே.
இப்படி ஒரிசா அரசியல் நவீன் பட்நாயக் தான் இருக்குது.
ம்.
அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் மேற்கு வங்காளம், ஜோதி பாசு 6 முறை முதலமைச்சர். கம்யூனிசத்தை சொல்லி கொடுத்தவன் ஜோதி பாசு. பிரதமர் நாற்காலியை தேடி வந்தது, அந்த ஆள் தள்ளி விட்டான்.
ஓகே.
இப்படியெல்லாம் வரலாறு இருக்குது. ஆனால் இந்த இங்கே கருணாநிதி பிரேமலதாவுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கார். இது அரசியலா? பிரேமலதாவுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கார். பிரேமலதாவும் விஜயகாந்த் எப்படியா வருவாங்களா தன் வீட்டுக்குன்னு காத்து கிடந்தார். 2011 கருணாநிதி வீட்டுக்கு வர்றேன்னு சொல்லி கிளம்புன விஜயகாந்த் ஜெயலலிதா வீட்டுக்கு போயிட்டார்.
போயிட்டார்.
அப்போ நீ அரசியலாக சொல்லி கொடுத்த அந்த மக்களுக்கு? ஜெயலலிதாவுடைய வாழ்க்கை ஒரு பெரிய மர்ம வாழ்க்கை. அது பூரா புனிதமாய் அம்மாவாய் போச்சு. என்ன காரணம்? அசிங்கம் முடிச்ச கருணாநிதியை எவனும் ஏற்றுக்க தயாராக இல்லை. அதனால தான் எம்ஜிஆரை தலைவனாக ஏற்றுக்கிட்டான். எம்ஜிஆர் முடிஞ்சவரை ஜெயலலிதாவை ஏற்றுக்கிட்டான், எடப்பாடி ஏற்றுக்கிட்டான், ஓபிஎஸ் ஏற்றுக்கிட்டான். பெரியார் இந்த அரசியலுக்கே போகலை. பெரியாரை பொறுத்த வரைக்கும் அவர் விரும்பி இருந்தால் நாற்காலி எடுத்து ஈரோடு ஒண்டி வச்சிருக்கலாம். பெரியாருடைய கணக்கு புள்ளைய வேலைக்கு வந்தவர் அண்ணாதுரை முதலமைச்சராகும் போது பெரியார் ஏன் முதலமைச்சராக முடியாது? அண்ணாதுரைக்கு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியா கருணாநிதி வீட்டில் கொண்டு குடி வைக்கிறார். வேற எந்த அண்ணாதுரையினுடைய நாடாளுமன்ற நாற்காலி காலியான பிறகு முரசொலி மாறன் வச்சு பார்க்குறார் அண்ணாதுரை. அண்ணாதுரை கருணாநிதிக்கு என்ன ஒருவனே உலகத்துக்கே தெரியும்.
சரி. ஓகே.
அவர் முதலமைச்சர் ஆனார். கருணாநிதி முதலமைச்சர் ஆகிற பொழுது, கருணாநிதியினுடைய நண்பர் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆகிற பொழுது, எம்ஜிஆருடைய வைப்பாட்டி ஜெயலலிதா முதலமைச்சர் ஆகிற பொழுது, ஜெயலலிதாவினுடைய எடுபடி காலில் ஊர்ந்து போன பழனிசாமி, டயரை தொட்டு கும்பிடுற ஓபிஎஸ் முதலமைச்சர், இப்படி பல பேர் முதலமைச்சராகிற பொழுது சமூக நீதியை விதைத்த தந்தை பெரியார் முதலமைச்சராக இருக்க முடியாதா? முடியும். ஆனால் ஏன்னா இவனை அரசியல் மயப்படுத்தணும்.
அதை அவர் விரும்பல.
அவருடைய நோக்கம் இவர்களை என்ன பண்ணணும்? அரசியல் மயப்படுத்தணும். கேரளாவை போல கேரளாவில் இருக்கிற அத்தனை பேரும் அரசியல் மயப்படுத்தப்பட்டது 50 ஆண்டு காலமாக. அவனுக்கு சமூக நீதி சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அங்கே 1000 கோடி 2000 கோடி திருடுனா 5000 கோடி திருடுன அமைச்சர்கள் அங்கே இல்லை. அவன் இப்போ மோகன்லால் வீட்லேயோ மம்டி வீட்லேயோ போய் நீ முதலமைச்சர் ஆகணும் அவனுக்கு காற்று கிடக்கல. சினிமா பார்த்து வீட்டுக்கு போயிடுறான். இங்கே ரஜினி வீட்டில் அரசியல் போச்சு, விஜயகாந்த் வீட்டில் அரசியல் போச்சு. இப்போ யார் வீட்டில் விஜய் அரசியல் போயிருக்கு? விஜயகாந்த் வீட்டில் அரசியல் போயிருக்கு.
விஜய் வீட்டில்
அங்கே எவனா ஒரு சினிமா நடிகனை சட்டசபையில் காமிங்க. கம்யூனிஸ்ட் பார்த்து போட்டால் உண்டு, காங்கிரஸ் பார்த்து போட்டால் உண்டு. அங்கே தியாகம் பண்ணணும் அரசியலுக்கு. பினராயி விஜயன் எத்தனை தியாகம் பண்ணியிருக்கிறான். இங்கே தியாகமே தேவையில்லை. கேரவன் வேனில் இருந்தால் போதும் முதலமைச்சர் ஆயிடலாம். இது சமூக நீதியை காலி செய்த மண்ணாக மாறிப்போச்சு. அதனால தான் குட்டப்பாவாடை கஸ்தூரியெல்லாம் பெரியாரையும் காமராஜையும் கக்கனையும் ரெட்டமலை சீனிவாசனுக்கும் வகுப்பெடுக்கக்கூடிய நிலைமை உருவாயிருச்சு. கேரளாவில் கஸ்தூரி பேசிட்டு நடமாட முடியாது, கஸ்தூரி தலை காட்ட முடியாது. சமூக நீதியோ அல்லது சமூக நீதியால் பலன் பெற்ற அந்த சமூகத்தையோ கோட்டாவில் வந்த பூரா கொலைகாரன்னு சொல்லிட்டு நடமாட முடியாது கஸ்தூரி. இங்கே சுரணை கெட்ட தமிழ்னா போயிட்டான். சூடு சொரணை உணர்ச்சி சமூக நீதி எதுவுமே இல்லாமல் ஓட்டு போடணும், 500 ரூபாய்க்கு ஓட்டு போடணும். அரசியல்வாதி அப்படி தான் வச்சுருக்கான் ஓட்டு போடுறதுக்கு. மக்களும் ஓட்டு போட்டுட்டு வேலை வீட்டுக்கு போயிடலாம். இதுதான். அப்போது சமூக நீதி கொல்லப்பட்டு விட்டதா? சமூக நீதி மறக்கடிக்கப்பட்டு விட்டதா? பெரியாருடைய தியாகம் அழிக்கப்பட்டதா? காமராஜ மக்கள் மறந்துட்டானா? கக்கனை தெரியலையா? மோடி சொல்றதை போல காந்தியை பத்திரிகை படத்தையும் பார்த்தாயா தெரிஞ்சுக்கிட்டான். அந்த நிலை தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது.
வரக்கூடாது.
தமிழ்நாட்டில் குட்டை பாவாடைகளெல்லாம் நீங்கள் சினிமா தேட்டருக்குள்ளேயே இருக்கணும். சினிமா தேட்டர் வேறு, மக்கள் தேட்டர் வேறு, மக்களுடைய சேரி வேறு, மக்களுடைய குடியிருப்பு பகுதி வேறு, மக்களுக்கு அரசியல் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடம் வேறு. சினிமா தேட்டர் அல்ல. இதை குட்டை பாவாடைகள் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொள்ளலைன்னா பலன் விபரீதமாக இருக்கும்.
சரி, இப்போ நடிகை கஸ்தூரியை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி அவங்க வந்துட்டு ஓபிசி பத்தி பேசினாங்க, கொலைகாரர்கள்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரியான அவங்க பரபரப்பான விஷயங்களை வந்து அவங்க பேசிட்டு தான் இருக்காங்க அப்பப்போ. மேபி அவங்களுக்கு வந்துட்டு அரசியலுக்கு வரலாம், ஏதோ ஒரு பதவி கிடைக்கும் அப்படின்ற அந்த ஆசையில் இப்படி பேசுறாங்களோ?
வேற என்ன? அதுதான் ஆசை.
குஷ்புக்கு ஒரு பெரிய தேசிய தலைவி ராதிகா இப்போ அடுத்து bjp ஆட்சி வந்துன்னா ஒரு 100 கோடி ரூபாய்க்கு மத்திய அரசு விளம்பரம் பண்ணக்கூடிய ஏஜென்சி கொடுத்துருவாங்க.
ஆ. வேட்பாளரு. ம்.
இதுதான் வேறு என்ன இவர்களுக்கு என்ன நோக்கம் இருக்குது?
ஓகே. ஒருவேளை அதனால சங்கிகளை பத்தி அவங்க ரொம்ப பேசுறாங்களோ?
அதுதான் காரணம். நீங்கள் ஒரு பழமொழி சொல்லுவான், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சொல்லக்கூடாது, அவர் ஆத்தோட ஆதாயம் இல்லாமல் ஆத்தோட போக மாட்டார் ஏன்னுவான். அதுதான் வேற என்ன. அதுக்காக நீ யாரை பழிக்கிறேங்கிறதை தெரிந்து கொள். உன்னுடைய வீடு முற்றுகையிடப்படும். நான் நேரடியாக சொல்கிறேன். இனி தொடர்ச்சியாக நீங்கள் சமூக நீதியை இழித்தோ பழித்தோ குட்டப்பாவாடை பேசினீன்னா உன்னுடைய வீடு முற்றுகை இடப்படும். அதுக்கு நானே தலைமை தாங்குவேன். யாரும் ஏன்னா அரசியலுக்காக யாரும் அதை செய்ய விரும்பலைன்னா கண்டிப்பாக சமூக நீதி என்பது நீங்கள் போராடிப்பட்டது, பல உயிர் போயிருக்கு.
ஓகே.
தந்தை பெரியார் 56ல் ஜாதி ஒழிப்புக்காக சிறைக்கு போகிறாரு, பல ஆயிரம் பேரை கூட்டிகிட்டு சிறைக்குள்ளேயே செத்து போயிடலாம். 2 வருஷம் 3 வருஷம் ஆகுது தெரியுமா குட்டப்பாவாடைக்கு? திருப்பி 3 வருஷம் கழித்து வெளியே வந்து பார்க்குறான், அவனுடைய குடும்பம் குட்டி எல்லாம் இடம் மாறி போச்சு. அங்கே இல்லை, அங்கே இல்லை.
ஓகே.
தன்னுடைய மனைவியை மகனாக தேடி அலையிறான். 3 வருஷம் ஒரு குடும்பம் சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்ணும்? ஒரு டெய்லர் கடை வச்சு பழைய துணி தைச்சு குடும்பத்தை காப்பாற்றுறான். பெரியாருடைய உணர்ச்சி வசப்பட்ட பேச்சில் ஜெயிலுக்கு போயிடுறான்.
ம்.
நீதிபதி சாதி ஒழிப்பு, அதாவது சமூக நீதிக்காக சட்டத்தை கொளுத்துறான். கொளுத்திய பிறகு 3 வருஷம் தண்டனை. இப்படி ஒரு சட்டத்தில் சட்ட சரத்தே இல்லை. ஜாதியை அமுல்படுத்துகிற சட்டத்தை கொளுத்துனா இன்ன சட்டம்னு கிடையாது. அதனால் நீதிபதி நீங்கள் என்ன பண்ணுறான், அன்னைக்கு இருக்கக்கூடிய உச்சிக்குடிமை நீதிபதி போல என்ன பண்ணுறான், 3 வருஷம் 4 இஷ்டத்துக்கு பண்ணுறான். பக்தவச்சலம் வந்து தான் அதை நெறிமுறைப்படுத்துகிறார். இப்போ அப்போ எவ்வளோ பெரிய தியாகம் நடந்திருக்கு.
ஓகே.
குட்டப்பாவாடைக்கு இதெல்லாம் தெரியுமா? தெரியாது. ஆனால் எல்லாரும் திமுக அண்ணா இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்? அரசியல் மட்டும் பண்ணணும், கொள்ளை மட்டும் அடிக்கணும்.
பண்ணணும்.
நேற்றுக்கு வெள்ளத்துறை என்கவுண்டர், வெள்ளத்துறை நேற்று சஸ்பெண்டு, இன்றைக்கி போஸ்டிங் போட்டான்.
சஸ்பெண்ட்.
சஸ்பெண்ட் ரத்து செய்யப்பட்டது. ஏன்? அவர் ஒரு ஜாதி பின்னணி இருக்குது, அது ஜாதி ஓட்டு போயிடும். இவர்களுக்கு இதுதான் தெரியும். ஜாதி ஒழிக்கிறக்கா செத்து போனவனுடைய ஆன்மா உன்னை மன்னிக்குமா? இங்கே இப்போ அரசியல் அப்படித்தான் இருக்குது. வேங்க வயலில் எவன் போராடினானோ அவன் மேலேயே வழக்கு போட போகிறாங்க. ஒரு போலீஸ்கார, ஒரு தலித்து, ஒரு கான்ஸ்டபிள் இது எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு போராடுறாரு. நீ என்ன அரசாங்க சம்பளத்தை வாங்கிட்டு ஏன் அரசுக்கு எதிராக இருக்க? அரசு ஊற்றி மூடுது, அரசு அழிக்க பார்க்குது.
எதிரா இருக்குன்ட்டு. ஓகே.
அதை காவல்துறை நீ தான் இப்போ மனத்தை கலக்கிறேங்கிறான். அப்போ இங்கே பெரும்பான்மையான சமூகத்தினுடைய வாக்கு வங்கியை அறுவடை செய்வதற்காக மட்டும்தான் அரசியல் பேசப்படுகிறது, அரசியல் எழுதப்படுகிறதே தவிர மக்களுக்கான அரசியல் இல்லாமல் போச்சு. அதனால தான் குட்டப்பாவாடை இந்த kasthuri சமூக நீதியை பற்றி இழித்தும் பழித்தும் பேசுகிறார். இது காலத்தால் கண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நீங்கள் சமூக நீதியை விரும்புகிறவனுடைய நோக்கமாக இருக்கிறது.
இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் சார், இவ்வளோ பிரச்சனை நடக்கும்னு தெரியும், தமிழ்நாட்டுல இதுக்கு எதிர்ப்பலைகள் வரும்னு தெரியும், கோட்டா ஜாதிக்காரர்கள்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சு அவங்க அதை வந்து வேணும்ட்டே தான் அதை செய்யறாங்க.
ஆமாம், அவர்களுக்கு சொல்லக்கூடிய அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க. யார்? ஆர்எஸ்எஸ்ஸிலிருந்து, ஆர்எஸ்எஸ் ஆதரவு தளத்திலிருந்து, bjp ஆதரவு தளத்திலிருந்து கஸ்தூரியை பாதுகாக்கிறார்கள்.
ஏன் ஆர்எஸ்எஸ் வந்து கஸ்தூரியை செலக்ட் பண்ணணும்?
kasthuri இந்த சமூக நீதி அரசியலை குட்டப்பாவாடை பேசுவதற்கு வேறு யாரும் நாதி இல்லை. குட்டப்பாவாடை தயாராக இருக்குது, குட்டப்பாவாடை பேசுது. நயன்தாராட்ட போய் சொல்ல முடியுமா? திரிஷாட்ட போய் சொல்ல முடியுமா? கலர் மாறி முகமெல்லாம். அதனால யாரும் சொல்லலை. இது ஒரு அபாயகரமான விஷயம்.
அவங்களுக்கு இந்த
சமூக நீதி என்பது ஒரு அபாயகரமான விஷயம். தீக்குளிச்சு சாவர விஷயம் அது. எத்தனை பேர் தற்கொலை, அதாவது தன்னுடைய உடலை மொழிப்போர் தியாகிகளை எத்தனை பேர் கொளுத்தியிருக்கான். அப்போது இது ஒரு அபாயகரமான விஷயம். அது பெரியாருடைய சிலை இருக்கே தவிர அது 2000 வோல்டேஜ் ஆனால் தொட்டாலும் சாக்கடிச்சு கருகிடுவான். அவ்வளோ பெரிய விஷயம் இந்த சமூக நீதி. கோட்டா ஜாதி கோட்டா ஜாதி அப்படின்னா அவன் அந்த கோட்டாவுக்காக எத்தனை பெரும் தலைவர்கள் போராடி இருக்காங்க. சமூக நீதிக்காக அம்பேத்கர் போன்ற எத்தனை பேர் ராத்திரி பகலாக கண்ணு முழிச்சு காடா விளக்கு வச்சு சட்டத்தை எழுதியிருப்பாங்க. சாதாரணமாக நடந்த நிகழ்வு அல்ல, மிகப்பெரிய போராட்டம்.
ஆமா
ஆண்டாண்டு காலமாக சமூக நீதிக்காக போராடி பல ஐஏஎஸ் ஐபிஎஸ் பல அதிகாரிகள் வருவதற்கு அடித்தளமிட்ட விஷயம். இப்போ சங்கிகள் என்ன நினைக்கிறான், அந்த கோட்டாவில் எல்லாம் வந்துட்டான், நமக்கு இணையாக வந்துட்டான், இதை ஒழிக்கணும்னு நினைக்கிறான். அதுக்காக இந்த குட்டை பாவாடை கஸ்தூரியை போன்றவர்கள்லாம் களத்தில் இறக்கி விடுறான். இது நீண்ட நாள் நடக்காது. யதார்த்தமான அரசியலை புரிந்து கொண்டவன் கண்டிப்பாக ரோட்டில் வந்து போராட ஆரம்பிச்சிட்டான்னா குட்டப்பாவாடையெல்லாம் ஓடி ஒளிஞ்சிரும்.
சார், ஆக்சுவலாக வந்துட்டு நடிகை கஸ்தூரின்னு இல்லை, நிறைய பேர் இப்போ வந்துட்டு ஜாதி ரீதியா வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் நிறுத்தணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணணும்னா, நீங்கள் எந்த காலத்திலையும் வந்து ஜாதி அரசியல் வெற்றி பெறாது.
ஓகே
ஜாதி அரசியல் அது ஒரு குறுங்குல வாதமாக இருக்குமே தவிர அது ஒரு பெரிய கொள்கையாக மாறாது.
வெற்றி. Okay sir.
பல பேர் கட்சி ஆரம்பித்து பல பேர் காணாமல் போயிட்டான். அதே போல தான் இதுவும். இது வந்து இயற்கையாகவே பெரியார் மண்.
ஓகே
பெரியாரை மறந்தாலும் பெரியார் மண் தான்.
சார், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய கருத்துக்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.